அன்பு மாப்பிள்ளை மயிலாடுதுறை பார்த்திபன் அவர்கள், பாலவ பார்த்திபன் அவர்கள் பேச போகிறார். என்ன பாலவ பார்த்திபன் சொல்றீங்கன்னா, பாலவ கரணம்னா ராகு. ராகுனுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் மாந்திரிகம் தாந்திரிகன்ற விஷயங்களை சக்ஸஸ் பண்ண முடியும். மயிலாடுதுறை, தஞ்சை, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகர்கோவில், நாகப்பட்டினம் இந்த லைன் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்திக்கு வந்து தாந்திரிக ஜோதிடர் எல்லாருக்குமே தெரியும். நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. எந்திரம், தாயத்து, மை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே பண்ணி கொடுக்குறாரு. மயிலாடுதுறை என்னுடைய வாடிக்கையாளர்களும் அவர்கிட்ட வாடிக்கையாளராக இருக்கிறாங்க. என்ன ஒரு சில விஷயம் நம்ம பண்ணலைனாலும் மாப்பிள்ளை கூப்பிட்டு சொன்னால் சூப்பராக பண்ணிடுவார். என்னுடைய என்னுடைய சீடர்னு சொல்லலாம், என்னுடைய மாப்பிள்ளைன்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு தாந்திரிகத்தில். இப்போ அவர் பேச இருக்கிறார். வாங்க பார்த்திபன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த பொன்னான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திய டாக்டர் தாந்திரிக சக்கரவர்த்தி எங்கள் பாசமிகு மாமா செந்தூரான் அறக்கட்டளையின் தலைவர் prakash ஐயாவுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு பெரும்பாலானவங்களுக்கு என்ன மாதிரி கஷ்டங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது பணம் தான் முதல் பிரச்சனையாக இருக்குது. பணம் வராதது தான் பெரும் பிரச்சனையாக இருக்குது. அந்த பணம் வந்துட்டால் நம்ம தேவையான விஷயங்களை நம்ம தானாகவே ரெடி பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். அந்த பணம் வராமல் என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம தடுமாறுறோம், கடனில் போய் மாட்டிடுறோம், இஎம்ஐயில் போய் மாட்டிடுறோம், அதை சரிவராக கட்ட முடியாமல் போயிடுது. அப்போ வருமானம் நமக்கு நல்லபடியாக வந்துச்சுன்னா இந்த கடனை ஈஸியாக கட்டிடலாம். அப்போ அந்த வருமானத்திலே தடை இருக்குது. இப்போ கடன் வந்தால் என்ன ஆகுது? ஐயா கடனை கட்டணுமே, கடனை கட்டணுமே, கடனை கட்டணுமே அப்படிங்கிறதுல மனதில் நோய் வந்துடுது. நோய் வருதா, கடன் வந்துடுது, அதுக்கப்புறம் நோய் வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுது? குடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை வந்து எதுக்க உள்ளவங்களுக்கும் நமக்கும் மனஸ்தாபங்கள் உள்ளாகி அவனுக்கும் நமக்கும் வம்பு வழக்கு ஆயிடுது. அப்போ எளிய முறையில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு, வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருளை வச்சு நம்ம எப்படி வருமானத்தை பெருக்கிக்கிறது? ஏன்னா இன்னைக்கு வருமானம் அதிகமாயிட்டாலே கடன் ஈஸியாக குறைச்சிடலாம். இன்னைக்கு பத்தாயிரம் ரூபா நமக்கு வருமானம்னா ரெண்டாயிரம் ரூபா கடன் கட்டிடலாம். வர்றதே ஆயிரம் ரூபா, நமக்கு கடன் இருக்கிறது ரெண்டாயிரம் ரூபான்னா நம்மளால பெருசாக கட்ட முடியாது. இப்போ அந்த கடனுக்காகவே எப்படி முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இஞ்சி பெருங்காயம் ஈரோட்டு வெங்காயம் கட்டி கொடுத்தீங்களாப்பா என் கடனை கழிச்சிங்களா, கரூர் வெங்காயம் கரூர் வெங்காயம், ஈரோட்டு ஈரோட்டு பெருங்காயம் அப்படிங்கிற முறையில் வீட்டில் உள்ள சமையல் பொருட்களை வச்சு ரொம்ப அற்புதமாக இந்த கடன் அடைச்சிருக்காங்க, வருமானத்தை அதிகரிச்சிருக்காங்க, செல்வ செழிப்போடு வாழ்ந்திருக்காங்க. இப்போ உள்ளவங்களுக்கு தான் கடன் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ உள்ளவங்க, அப்போ வாழ்ந்தவங்க செல்வ செழிப்போட குழந்தை பாக்கியம்லாம் நல்லபடியாக இருந்துச்சு. அப்போ குழந்தை பாக்கியம் நல்லா இருந்துச்சு, செல்வ செழிப்போடு இருந்தாங்க. பத்து பசங்க, பத்து புள்ள பெற்றாங்க, பன்னெண்டு புள்ள பெற்றாங்க. இப்போ ஒரு புள்ளைக்கே நம்ம என்ன சொல்கிறோம், இங்கே போகலாமா அங்கே போகலாமா, இந்த விஷயங்கள்லாம் ஓடுறோம், பணத்தை செலவு பண்ணுறோம், வீண் விரயம் பண்ணுறோம். அப்போ இந்த கடனை எப்படி அடைக்கிறது? இப்போ கடன் அடைக்கணும்னா என்ன செய்யணும்? வருமானம் நமக்கு அதிகரிக்கணும். அப்போ அந்த வருமானம் அடைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் உள்ள பொருளை எப்படி பயன்படுத்தினா வருமானம் அதிகரிக்கும்? இதுக்கு வந்து வீட்டில் உள்ள பொருள்கள் மட்டுமே போதும். இதுக்கு புதுசாக நீங்கள் வந்து வெளியில் போய் வாங்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு சில வேலைகள்லாம் செஞ்சால் போதும். அதுக்கு என்ன செய்யணும்னா, வெள்ளிக்கிழமை நாட்களில் புதினா, அதாவது வெள்ளிக்கிழமை நாட்களில் வீட்டில் வைக்கிற சாம்பாரோட புதினாவை சேர்த்துருங்க. இது என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணும்னா லட்சுமி கடாட்சத்தை அதிகம் உண்டு பண்ணும். தடைப்பட்ட வருமானத்தை நல்லபடியாக கொண்டு, இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபா தான் ஒருத்தருக்கு வருமானம் வருது, நான் தொழில் பண்ணல, நான் இடத்துல ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன், பத்தாயிரம் ரூபா தான் வருமானம் வருதுன்னா செலவுகளை குறைக்கும் இது. அப்போ மூலிகை இல்லாமல் இன்னைக்கு ஒரு விஷயமும் இங்கே நடக்க போகிறது இல்லை. இப்போ எந்த எந்த ஒரு நம்ம வாழ்வாதாரத்திலே எந்த ஒரு வேலைகள் செஞ்சாலும் சரி, நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் சரி, மூலிகை இல்லாமல் இங்கே ஒன்றுமே இல்லை. அப்போ இந்த மூலிகையை வச்சு எப்படி வருமானத்தை பெருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கும்போது புதினா இஞ்சி, புதினா இஞ்சி, அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வருமானத்தை அதிகரிக்கணும்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ வருமானம் அதிகரித்தா கடன் ஈஸியாக அடைச்சிடலாம்னு சொல்லுங்க. அப்போ இந்த கடன் எந்த நேரத்தில் கொடுத்தா சீக்கிரமாக கடன் முடியும் அப்படிங்கிற விஷயம் பார்க்கும்போது ரெகுலராக தேய்பிறை வர தேய்பிறை தேய்பிறையில் வர வர நாளில் பைரவருக்கு வேப்பெண்ணெயில் விளக்கு போடுங்க, சீக்கிரமாக கடன் தீர்ந்துடும். அதை மாதிரி நீங்கள் வச்சிருக்க கடன் தொகையை டெய்லி வரக்கூடிய குளிகை நேரம்னு ஒரு நேரம் ஒன்று இருக்குது. அந்த நேரத்தில் குறிப்பிட்ட தொகையை, உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கடன் இருக்குன்னா அதில் ஒரு ஐம்பதோ நூறோ ஐநூறோ ஆயிரமோ எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன தொகையை அந்த குளிகை நேரத்தில் நீங்கள் கடன் கொடுக்க வேண்டியவங்களுக்கு ஒரு பகுதியை நீங்கள் கொடுத்துட்டாலே ஈஸியாக கடன் அடைச்சிடலாம். இப்போ கடன் அடைச்சாச்சு, அப்போ மேற்கொண்டு கடன் வாங்காமல் இருக்கணும், நம்ம செலவுகளையும் பார்த்துக்கணும். அப்போ பொருளாதாரத்தை எப்படி நம்ம அதிகரிக்கிறது வீட்டில் உள்ள பொருளை வச்சு? அப்போ இஞ்சி, புதினா, கல்லுப்பு கலந்து ஜூஸ் மாதிரி போட்டு குடிங்க. இதில் வீட்டில் கிடைக்க இஞ்சி நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருள் தான், புதினாவும் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருள் தான், உப்பு ஆல்ரெடி வீட்டில் தான் இருக்கும். இதை மூ மூணும் ரெகுலராக குடிச்சிட்டு வாங்க. வருமானம் வரலன்னா என்னன்னு கேளுங்க என்ன. அதை மாதிரி வீட்டில் லட்சுமி கடாட்சம் வரணும், செல்வம் பெருகணும் அப்படின்னா இந்த புதினாவை நைட்டு ஊற வச்சிருங்க தண்ணியில். அந்த தண்ணி எடுத்து வீட்டில் எப்போதுமே காலைல எழுந்துச்சி வாசல் தெளிப்போம்ல, இந்த தண்ணியை தெளிங்க.
பணம் உங்களை தேடி ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிரும். எல்லா இப்போ வருமானம் அதிகரிக்கும் அந்த விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை பன்னெண்டு டு ஒன்று வெஜிடபிள் பிரியாணி சாப்பிடுங்க. ஒரு ஐம்பத்தி ரெண்டு வாரம் சாப்பிடுங்க. ஐம்பத்தி ரெண்டு வாரம்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும். இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக வெள்ளிக்கிழமை கரெக்டாக பன்னெண்டு டு ஒன்று வெஜிடபிள் சாதம் சாப்பிடுங்க. இல்லைன்னா அந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசிப்பூ இந்த மாதிரி பொருள்களை வந்து பொடி பண்ணி வெந்நீரில் குடிங்க. பணம் உடம்ப வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து உடம்புல வந்துடும். இப்போ மூலிகை இல்லாமல் ஒன்றுமே இல்லை. அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம வருமானத்தை எப்படி பெருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறது மூலயமா ரொம்ப இது அற்புதமான, இதுக்கு நம்ம பெருசாக செலவு பண்ண போகிறதில்ல. இப்போ புதினாங்கிறது வீட்டில் கிடைக்க போகுது, இஞ்சிங்கிறது அது மாதிரி அது மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வீட்டில் தான் இருக்குது. அப்போ உறவு முறையிலேயே இப்போ அண்ணன் தம்பிக்குள்ள அக்கா தங்கச்சிக்குள்ள நல்லா இருந்திருப்பாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்ல முறையில் இருந்திருப்பாங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் அண்ணன் வந்து சரியாக பேசலை, அண்ணன்ட்ட வந்து நான் சரியான முறையில் வந்து எங்களை வந்து பார்க்க மாட்டாரு, எங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டாரு அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னா, வீட்டில் வெந்தயம் இருக்குல்ல, வெந்தயத்தை வெள்ளிக்கிழமை நாளில் புதன் ஹோரையில் பன்னெண்டு டு ஒன்று மத்தியானம் அந்த நேரத்தில், இல்லைன்னா புதன் ஹோரையில் எடுத்துக்கோங்க. அதுவும் ஆயில்ய நட்சத்திரம் வர அன்னைக்கு, இல்லைன்னா கேட்ட நட்சத்திரம் வர அன்னைக்கு எடுத்துக்கிட்டு அரக்கு கலர் துணியில் துணியை விரிச்சிட்டு பத்து கிராம் வெந்தயத்தை முடிச்சா கட்டி பூஜை ரூமில் வச்சுருங்க. அப்போ இது மாதிரி செய்யறது மூலியமாக என்ன ஆகும்னா, அண்ணன் தங்கச்சிக்குள்ள இந்த மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அண்ணன் வந்து சரியான முறையில் வந்து பார்க்கலனாலும் இந்த உறவு வந்து நல்லபடியாக நீடிக்கும். இதுக்கு எதுவும் நம்ம தேவையில்லாத செலவு பண்ண போகிறோமா? இதுக்கு அதிகமாக எதுவும் செலவாக போதா? வெந்தய பொருள் வீட்டிலே இருக்குது ஆல்ரெடி. இப்போ அரக்கு கலரில் நம்ம துணி மட்டும் வாங்கிட்டு ஈஸியான முறையில் எப்படி வருமானத்தை பெருக்கணும், இதை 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 வச்சுக்கிட்டு நம்ம என்னென்ன முறையெல்லாம் சாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். அதை மாதிரி என் குடும்பம் வந்து ஒற்றுமையே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கல்கண்டு கேள்விப்பட்டிருக்கீங்களே, எல்லாருக்கும் தெரியும் கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு இல்லை, பெரிய கல்கண்டு. இன்னைக்கு சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரவங்கலாம் பெரிய பெரிய கல்கண்டு வாங்கிட்டு வருவாங்க. பூஜை ரூமில் வச்சு இதை வழிபாடு பண்ணாலே போதுமானது. உங்களுக்கு சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகி செல்வத்தை ஈர்க்கிறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதை மாதிரி பன்னீரோட பச்சை கற்பூரத்தை சேர்த்து சேர்த்து தெளித்து வீடு ஃபுல்லாக சுற்றிலும் காட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா வச்சுங்களேன் போதும், இதுவே போதுமானது. வருமானத்தை அழகாக ஈர்த்து கொடுக்கும். அதனால் மூலிகை பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் வந்து பொருளாதாரம் தடை இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு நம்ம வந்து எல்லாமே பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து நெய் சேர்த்துக்கோங்க, சாப்பாட்டில் நெய் சேர்த்துக்கோங்க. அதுக்காக ஐயா சொல்லிட்டாரு நெய் சேர்த்துக்கோன்னு டின்னு டின்னா வாங்க சொல்லலை, சாப்பிட்ற அளவில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமை நாளில் நைட்டு இரவு நேரத்தில் இரவு நேரத்தில் பொதுவாகவே இப்போ எனக்கு வருமானத்தில் தடையாக இருக்குது, பொருளாதாரம் இதாக இருக்குன்னா இரவு நேரத்தில் பால் சாதம் சாப்பிட்டுங்க, வருமானம் தடை தடை இல்லாமல் வரும். அதனால் வீட்டில் உள்ள பொருள்களை வச்சு நம்ம எப்படி வருமானத்தை பெருக்கிறது, இதை வச்சுட்டு நம்ம எப்படி கடன்களை அடைக்கிறது அப்படிங்கிற விஷயத்தில் பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ அவ்வளோ பொருள்கள் விடுவோம். அந்த காலத்துலலாம் அஞ்சரை பெட்டி வச்சுருந்தாங்க வீட்டில், ச சகலமும் கிடைச்சிது, நிலபலம் இருந்தது, செல்வ செழிப்போடு இருந்தாங்க. அதனால் மூலிகை பண்படுத்துங்க, வருமானத்தை அதிகரிங்க, வாழ்க்கையில் நல்லபடியாக இருங்க. இந்த பொன்னான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் பாசமிகு மாமா டாக்டர் prakash ஐயாவிற்கு இந்த நேரத்தில் நன்றியும் வணக்கங்களையும் தெரிவித்து கொண்டு, என்னோட மொபைல் நம்பர் எண்பது ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு முப்பத்தஞ்சு இருபத்தாறு. இன்னொரு வாட்டி சொல்கிறேன், என்னோட மொபைல் நம்பர் எண்பது ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு முப்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு. நன்றி, வணக்கம்.
கொடுத்த தலைப்புக்கு மிக சிறப்பாக பேசிய பார்த்திபன் அவர்களுக்கு ராஜாசங்கர் ஐயா பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார். எல்லாத்துக்கும் போட்டுறேன்.